இது என்ன தெரியுதுங்களா? டூட்டி ஃப்ரூட்டி கேக்கிலெல்லாம் போட்டு செய்வாங்க இல்லைங்களா, அதுதான் இது. நான் வந்து இது வந்து எந்த ஃபுட் கலரும் சேர்க்கலை, நேச்சுரல் கலரில் செய்திருக்கேன். இது எந்த காயில் செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிங்க. முதல்ல கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிக்கலை. தர்பூசணி இருக்கு இல்லைங்களா, அந்த தர்பூசணி தோல் இருக்குது பாருங்கள், தோல் பகுதி அந்த சிகப்பு இல்லாமல் வெள்ளை கலர். நான் வாங்கின தர்பூசணியில் வந்து சிகப்பு வந்து ஒரு 3 பழம் வாங்கினதில் ஒரு பழத்தில் வந்து சதை பகுதி ரொம்ப வெள்ளையாக இருந்துச்சு, நல்லா சதையாக இருந்துச்சு. அதனால் எனக்கு வந்து கீழே போட மனசு இல்லை. தோல்லையே வந்து சக்தி இருக்குது. அதனால் நான் வந்து தோலை சீவிட்டு நான் வந்து எப்படி செய்திருக்கேன்னு சொல்லிட்டு உள்ள வீடியோ போட்டிருக்கேன். இது பாருங்கள், நான் வந்து ஒரு 2 நாள் ஆச்சு இது செய்கிறதுக்கு. நான் சங்குப்பூ ட்ரை பண்ணி கலர் போடலான்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் சங்குப்பூ கலர் இல்லாமல் வேறு ஒரு கலர் வந்துருச்சு. இது நேச்சுரலானது, எந்த ஒரு ஃபுட் கலரும் கலக்கலைங்க. ரொம்பவே இந்த வீடியோ அருமையாக வந்திருக்குது. இந்த டூட்டி ஃப்ரூட்டி உள்ள வீடியோ உள்ளே வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு. ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி தர்பூசணியை வச்சு ஒரு டூட்டி ஃப்ரூட்டி பண்ணிடலாம். இந்த பழத்தை எடுத்துகிட்டு இந்த தோலை அரிஞ்சு அந்த சதை பகுதியை கட் பண்ணி காட்டுறேன். நான் கட் பண்ணி இட்லி சட்டில் அடியில் தண்ணி வச்சுட்டு மேலே அந்த காயை போட்டு ஒரு ஆவியில் வச்சுட்டேங்க. ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துருச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இது வந்து ஒரு கிலோ காய் இருக்கும். நான் ஒரு அரை கிலோ சர்க்கரை இதில் போட்டிருக்கேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா சர்க்கரை கொதிக்கட்டும். சர்க்கரை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது இந்த காயை எடுத்து இதில் போட்டுடலாம். ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சமாக போட்டிருக்கேங்க. சர்க்கரை பாகில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து தண்ணி சுண்டுற அளவுக்கு வரட்டும். நான் எந்த பக்குவத்தில் இறக்கணும்னு சொல்கிறேன். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அடுத்து நான் சங்குப்பூ வந்து ஒரு 20-25 பூங்கிட்ட கொதிக்க வச்சு கலருக்காக வச்சுருக்கேங்க. இது வந்து கலர் கலக்கிறதுக்காக தனியாக வச்சுருக்கேன். பாருங்கள், சங்குப்பூ 3 கலர் போட்டுக்கலாம். வெள்ளை சங்குப்பூ கலரு, மஞ்சளுக்கு மஞ்சத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். வெந்துருச்சா பார்ப்போம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சுங்க மூடி. இப்போ வந்து எடுத்து வடிகட்டி இதில் போட்டுடலாம். ஒரு வடியில் வச்சு போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு காட்டுறோம். நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ 3 பங்காக போட்டுக்கலாம். 3 பங்காக போட்டாச்சு. ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சாத்தூள் எடுத்து லைட்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுடலாம். மஞ்சள் லைட்டாக தான் போட்டேன். இது அப்படியே நேச்சுரல் கலராக இருக்கட்டும். இதில் வந்து சங்குப்பூ ஜூஸ் எடுத்து ஊற்றிடலாம்.
இப்போது இந்த சங்குப்பூவை கலரை அதில் ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா கலக்கியாச்சு. இப்போது இந்த ஜீராவை அப்படியே இதுலேயே முங்குற அளவுக்கு ஊற்றிடலாம். அதுலேருந்து எடுத்த ஜீரா தான். இப்போது இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே நல்லா ஊறிட்டு இருக்கட்டும், முங்குற அளவுக்கு இருக்கட்டும். நல்லா அந்த சர்க்கரை பாகுல ஒரு நாள் ஃபுல்லாக ஊறட்டும். நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் ரெண்டும் ஜீராலேருந்து எடுத்து தட்டில் ரெண்டு தட்டுலேயும் போட்டு நான் 3 கலர் போட்டேன். ஆனால் வந்து இந்த கலர் மட்டும் ரெண்டும் ஒன்று போல் இருந்தது. அதனால் நான் வந்து இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டேங்க. இந்த கலரும் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. 3 கலரில் வித்தியாசம் ஒன்றும் தெரியல. நான் மஞ்சள் போட்டேன், அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ வந்து இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து காஞ்ச பிறகு உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நல்லாவே வந்து காஞ்சிருச்சு. நல்லா பாருங்கள், எடுக்கிற அளவுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு. இதுவும் நல்லாவே காஞ்சிருச்சு, உதிரி உதிரி ஆகிடுச்சு. டூட்டி ஃப்ரூட்டி ரெடி. நான் எந்த ஒரு ஃபுட் கலரும் கலக்காமல் நேச்சுரலாகவே நான் போட்டேங்க. அதனால் எல்லோயிஷாகவும் இது சங்குப்பூ வந்து ப்ளூ கலரில் வரும்னு பார்த்தேன். ஆனால் வந்து இது ஒரு ப்ளூ கலர் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான கலரில் வந்திருக்கு. இருந்தாலும் இது வந்து ஹெல்த்தியானது தான், ஒன்றும் கெடுதல் கிடையாது. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். தர்பூசணி அந்த சதையில் அழகாக சூப்பராக வந்து ஹெல்த்தியாக ஒரு டூட்டி ஃப்ரூட்டி பண்ணியாச்சு. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இஷ்டமாக சாப்பிடும் கொடுத்தோம்னா. அவ்வளோதாங்க. இது ரெடி ஆகிறதுக்கு 2 நாள் ஆயிடுச்சுங்க. நேற்று செஞ்சேன், இன்றைக்கி நல்லா வந்து உணர வச்சு நல்லா ட்ரையாக உதிரியாக ஆயிடுச்சு. 2 நாள் ஆகும் அது தயாரிக்கிறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே. ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக அது வரும்.